Elon Muskனா உலகத்துக்கே யாருங்கிறது தெரியும். இப்போ அவர் சொத்து மதிப்போட இன்னும் கொஞ்சம் அவருக்கு அதிகமாகி உலகத்தை திரும்பி பார்க்குற திரும்பி பார்க்குற அளவுக்கு, உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னங்கிறது விரிவாக பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். உலக பணக்காரர்களில் டாப் ஒன்னில் இருக்கவர் Elon Musk. Elon Musk கிட்டத்தட்ட பல கம்பெனிகள் நிர்வாகம் பண்ணி வராரு. இப்போ வந்து அவருக்கு டெஸ்லா கம்பெனி தரப்புல இருந்து அவரோட பங்கின் விலை உயர்ந்தது உயர்ந்ததுனால பதினாலு பர்சன்டேஜ் அவருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவர் சொத்து மதிப்பு அமெரிக்கன் டாலருக்கு வந்து ஐம்பது மில்லியன் டாலரு, இந்தியா மதிப்பு வந்து பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இந்த அமௌண்ட்டை கேட்டோடனே, இந்த பங்கு ச சதவீதத்தை கேட்டோடனே உலகமே அவர் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயே ஒரு கோடீஸ்வரர். இதை தவிர்த்து இப்போ இன்னமும் அவருக்கு அவர் மேலே கொண்டு வர மாதிரி ஒரு பங்கின் விலை உயர்ந்ததுக்கு உயர்ந்ததுனால அவர் உலகமே திரும்பி பார்க்குது. இத்தனை லட்சம் கோடி ரூபாய் வந்து யாராலையும் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு வயசு ஐம்பத்தி மூணு வயசாகுது. ஐம்பத்தி மூணு வயசாகும்போது ஐம்பத்தி மூணு வயசுலேயே அவருக்கு நாற்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்குது. இப்போ வந்து இதை தாண்டி இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வருஷம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை தாண்டி டி ட்ரில்லியன் அப்படிங்கிற கணக்கு வந்துருவாரு, கண்டிப்பாக வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அமெரிக்கன் ப்ரெஸ்ஸில். இது வந்து உலகமே வியந்து பார்க்குது, எப்படி கண்டினியூவாக அவருக்கு வந்து டாப்பில் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து ரெண்டாவது வந்து அவர் அந்த தொழிலை வந்து ஏகப்பட்ட தொழில் பிஸ்னஸ் பண்ணுறாரு Elon Musk. ஸ்பேஸ்லேருந்து டெஸ்லா இருந்து எக்ஸ் வரைக்கும் பல பிஸ்னஸ் பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இந்த டெஸ்லா நிறுவனத்தில் வந்த பங்கு மட்டும் பதினாலு பர்சன்ட், அதனால மட்டும்தான் அவருக்கு வந்து இப்போ உள்ள சொத்தை விட இன்னொரு மடங்கு சொத்து, பதினாலு பர்சன்ட் மடங்கு சொத்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு, இவர் கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு இவரோட அந்த திறமைகள் இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து சாத்தியம் அப்படின்னா தொழில் பண்ணால் மட்டும்தான் சாத்தியம், பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் சாத்தியமாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். வேலைக்கு போயிலாம் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டு, இவ்வளோ காசுலாம் சம்பாதிக்கிறது, சேஃப்டி பண்ணுறதுலாம் சாமானிய காரியம் இல்லை, பண்ணவும் முடியாது. உலகத்தில் ரெண்டாவது பணக்காரரில் யாருன்னு வரிசையில் இருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அராக்கின் நிறுவனர் லாரி எஸ்கின் அப்படிங்கிறவர் உலகத்தில் ரெண்டாவது பணக்கார இடத்துல அவர் இருக்காராம். ஃபஸ்ட்டு பணக்காரத்தில் ஃபஸ்ட்டு பணக்காரர் இடத்துல வந்து Elon Musk, ரெண்டாவது இடத்துல இவர் இருக்காராமா. இந்த நியூஸை வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வைரலான விஷயத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.